உங்களோட பணத்தை உங்களோட பேங்க் அக்கௌண்ட்ல இருந்து இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ஆன்லைன் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது எப்படி, அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியன் பேங்க் வந்து நெட் பேங்கிங்கில் பலவிதமான ஆன்லைன் சர்வீஸை கொடுக்குறாங்க. அதில் ஒரு சர்வீஸ் தான் இந்த ஆன்லைன் மூலமாக பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது. நீங்கள் ஒருத்தருக்கு பணத்தை அனுப்பணும் அப்படின்னா அதுக்கு பேங்க்குக்கு போக வேண்டிய தேவையில்லை. நீங்களே ஆன்லைன் மூலமாகவே பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நீங்கள் பணத்தை அனுப்பக்கூடிய நபருக்கு இந்தியன் பேங்க் அக்கௌண்ட் இருக்கலாம், அல்லது எஸ்பிஐ பேங்க் அக்கௌண்ட் இருக்கலாம், அல்லது வேறு ஏதாவது ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாக இருக்கலாம். இந்த மாதிரி எந்த ஒரு பேங்க் அக்கௌண்ட்டாக இருந்தாலும் நீங்கள் இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங் மூலமாக எளிமையாக பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். நீங்கள் ஆன்லைன் மூலமாக பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா அதுக்கு முதல்ல உங்களோட அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இருக்கணும். சப்போஸ் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பேலன்ஸ் இல்லை, பணம் வந்து உங்களோட கையில் தான் இருக்குது அப்படின்னா நீங்கள் அந்த பணத்தை பேங்க்குக்கு போயிட்டோ அல்லது கேஷ் டெபாசிட் மிஷின் மூலமாகவோ உங்கள் அக்கௌண்ட்டில் அந்த பணத்தை டெபாசிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஆன்லைன் மூலமாக அந்த பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணலாம். இப்போது நெட் பேங்கிங் மூலமாக இன்னொரு பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணத்தை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல நீங்கள் இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங் பேஜை ஓப்பன் பண்ணுங்கள். இதுக்கான லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது. நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா நெட் பேங்கிங் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் லாகின் ஃபார் நெட் பேங்கிங் அப்படின்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு இன்னொரு விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் யூசர் ஐடி அப்படின்ற இடத்துல வந்து உங்களோட யூசர் ஐடியை டைப் பண்ணுங்கள். யூசர் ஐடி அப்படின்றது உங்களோட சிஏஎஃப் நம்பர். இந்த சிஏஎஃப் நம்பர் வந்து உங்களோட பேங்க் பாஸ்புக்கில் இருக்கும். யூசர் ஐடியை டைப் பண்ணதுக்கப்புறம் அது கீழே ஒரு கால்குலேஷன் இருக்கும். அதுக்கான ஆன்சரை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணதுக்கப்புறம் ப்ரொசீட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்க. இதில் வந்து உங்களோட நெட் பேங்கிங்கோட லாகின் பாஸ்வேர்டை டைப் பண்ணுங்க. டைப் பண்ணிட்டு அது கீழே லாகின் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களோட நெட் பேங்கிங் ஓப்பன் ஆகிடும். இந்த இடத்துல வந்து உங்களோட அக்கௌண்ட் நம்பர் மற்றும் அக்கௌண்ட் பேலன்ஸ் தெரியும். இப்போது நாம் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறோம். அதனால் இந்த இடத்துல ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபரோட டேஷ்போர்டு ஓப்பன் ஆகும். இதில் நீங்கள் IMPS அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. நீங்கள் IMPS அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணும்போது இந்த இடத்துல IMPS அப்படின்னு இருக்கும். இதை சூஸ் பண்ணாதீங்க. ஏன்னா இதை சூஸ் பண்ணீங்க அப்படின்னா நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணக்கூடிய அக்கௌண்ட் நம்பரை வந்து பெனிஃபிஷரி லிஸ்ட்டில் ஆட் பண்ணதுக்கப்புறம் தான் இந்த ஆப்ஷனை நீங்கள் யூஸ் பண்ண முடியும். ஸோ இப்போ நீங்கள் எதை சூஸ் பண்ணணும் அப்படின்னா இந்த இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா IMPS without adding beneficiary அப்படின்ற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரியான பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் இந்த இடத்துல வந்து டைப் ஆஃப் ட்ரான்ஸ்ஃபரை நீங்கள் சூஸ் பண்ணணும். இதில் டிஃபால்ட்டாகவே வந்து இந்தியன் பேங்க் அப்படின்னு இருக்கும். அதாவது நீங்கள் ஒரு இந்தியன் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்க அப்படின்னா இந்த இந்தியன் பேங்க்கை அப்படியே விட்டுருங்க. சப்போஸ் நீங்கள் அதர் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க அப்படின்னா இதை கிளிக் பண்ணி அதர் பேங்க்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்கள்.
இப்போது நான் எஸ்பிஐ அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறேன். அதனால் அதர் பேங்க்ஸ் அப்படின்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுறேன். சூஸ் பண்ணதுக்கப்புறம் அது கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஃப்ரம் அக்கௌண்ட், இதை கிளிக் பண்ணி உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சூஸ் பண்ணுங்கள். பேங்க் அக்கௌண்ட் நம்பரை சூஸ் பண்ணதுக்கப்புறம் இந்த இடத்துல வந்து உங்கள் அக்கௌண்ட்டில் எவ்வளோ பேலன்ஸ் இருக்கோ அந்த அமௌண்ட் வந்து இங்கே காட்டும். அடுத்து அது கீழே பார்த்தீங்கன்னா டூ அக்கௌண்ட், இந்த இடத்துல வந்து நீங்கள் பணத்தை எந்த அக்கௌண்ட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களோ அந்த அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்கள். அடுத்து அது கீழேயும் அதே அக்கௌண்ட் நம்பரை டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணதுக்கப்புறம் அது கீழே அமௌண்ட் இருக்கும். அதில் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண போகிறீங்களோ அந்த அமௌண்ட்டை டைப் பண்ணுங்கள். அமௌண்ட்டை என்டர் பண்ணதுக்கப்புறம் பெனிஃபிஷரி நேமை டைப் பண்ணுங்கள். அதாவது நீங்கள் யாருக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்களோட பேரை டைப் பண்ணுங்கள். அடுத்து அது கீழே IFSC கோடை என்டர் பண்ணணும். IFSC code அப்படின்றது நீங்கள் யாருக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்களோட பேங்க் பிரான்ச்சுக்கு வந்து ஒரு IFSC கோடு இருக்கும். அந்த IFSC கோடை தான் இந்த இடத்துல டைப் பண்ணணும். இந்த IFSC கோடு எங்கே இருக்கும் அப்படின்னா நீங்கள் யாருக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்களோட பாஸ்புக்கில் இருக்கும். அவங்க கிட்ட கேட்டு அதை நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அல்லது நீங்கள் நெட்டில் சர்ச் பண்ணாவே அந்த IFSC கோடு வரும். நீங்கள் IFSC கோடை டைப் பண்ணதுக்கப்புறம் இந்த பாக்ஸுக்கு வெளியே ஒரு முறை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் பேங்க் நேம் மற்றும் பிரான்ச் நேம் இந்த ரெண்டுமே ஆட்டோமேட்டிக்காகவே ஃபில் ஆகிடும். அடுத்து அது கீழே பேமெண்ட் டேட் இருக்கும், அதை அப்படியே விட்டுடுங்க. அடுத்து ரிமார்க்ஸ் அப்படின்ற இடத்துல வந்து நீங்கள் ஏதாவது ஒரு காரணத்தை சூஸ் பண்ணுங்கள். சூஸ் பண்ணிவிட்டு அது கீழே டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு இருக்கும். அந்த இடத்துல உங்களோட டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டு டைப் பண்ணுங்கள். நீங்கள் ஏற்கனவே இந்தியன் பேங்க் இன்டர்நெட் பேங்கிங்கை ஃபஸ்ட் டைம் லாகின் பண்ணும்போது டிரான்சாக்ஷன் பாஸ்வேர்டை செட் பண்ணியிருப்பீங்க. அந்த பாஸ்வேர்டை தான் இந்த இடத்துல டைப் பண்ணணும். டைப் பண்ணிவிட்டு சப்மிட் அப்படின்ற பட்டனை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதுக்கப்புறம் கன்ஃபர்மேஷன் பேஜ் வரும். அதாவது உங்களோட பேங்க் அக்கௌண்ட் நம்பர், நீங்கள் யாருக்கு பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்களோ அவங்களோட அக்கௌண்ட் நம்பர், அதுக்கப்புறம் நீங்கள் டைப் பண்ண அமௌண்ட், இந்த மாதிரியான எல்லா டீட்டெயில்ஸுமே இருக்கும். இதை ஒரு முறை செக் பண்ணிக்கோங்க. அதே நேரத்தில் உங்களோட பேங்க் அக்கௌண்ட்டில் பதிவு பண்ண மொபைல் நம்பருக்கு ஒரு OTP number வந்திருக்கும். அந்த OTP நம்பரை இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். டைப் பண்ணிவிட்டு கீழே கன்ஃபார்ம் அப்படின்ற ஒரு பட்டன் இருக்கும், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது ஒரு பாப்அப் விண்டோ ஓப்பன் ஆகும். இதில் ஓகே அப்படின்றத கிளிக் பண்ணுங்கள். இப்போது நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ண பணம் வந்து அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக போயிடுச்சு. நீங்கள் பணத்தை ட்ரான்ஸ்ஃபர் பண்ண அடுத்த செகண்டே அவங்களோட பேங்க் அக்கௌண்ட்டுக்கு பணம் போயிடும். இந்த வீடியோவில் வந்து இந்தியன் பேங்க் நெட் பேங்கிங்கில் ஆன்லைன் மூலமாக பணத்தை எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதுன்னு பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நம்புகிறேன்.